அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது தேசத்திலே தற்பொழுது சூறாவளி மற்றும் அதிகரித்த மழை போன்றவை தொடர்பான தொடர்ச்சியான செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இவ்வாறான அதிக மழை வீழ்ச்சி, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல சகோதர சகோதரிகள் பல இன்னல்களுக்கு மத்தியில் வாழக்கூடிய ஒரு சூழலிலே இவர்களுடைய இந்த இக்கட்டான சூழலை இறைவன் உடனடியாக நிவர்த்திக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு ஒரு சில முக்கிய விடயங்களை இந்த ஒலிப்பதிவிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக பல இடங்களில் அதிகரித்த வெள்ளம் வீடுகளுக்குள் புகுந்து வீடுகளில் உள்ள எங்களுடைய சகல விடயங்களையும் தற்பொழுது சிக்கலுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இப்படியான சூழலிலே வேறுபட்ட பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே சுகாதாரம் தொடர்பாகவும் நாங்கள் ஓரளவு விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை கருத்தில் கொண்டு இந்த ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்ற பொழுது அதிகரித்த குளிர் மற்றும் வெள்ளத்தினால் ஏற்படக்கூடிய பல்வேறுபட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு தெரிந்தவை. எனவே முடிந்த அளவு நீருக்குள்ளே நிற்பதையோ அல்லது நீருக்குள் இருந்து வேலைகளை செய்வதையோ முடிந்த அளவு தவிர்த்து கொள்ள முடியும். குறிப்பாக மக்கள் பணிகளிலே ஈடு ஈடுபட்டிருக்கக்கூடிய சகோதரர்கள் தாங்கள் அதிக அளவு மழையில் நனைவதும் அதுபோல வெள்ளத்துக்குள் நிற்பதும் கூட அவர்களுக்கு சில ப ப சுகாதார பிரச்சனைகளை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய குடிநீர் சுத்தம் இல்லாமல் போனால் அதிகரித்த டயரியா, வயிற்று நோவு போன்றவை வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. எனவே குடிநீரில் மிக கவனமாக இருக்க வேண்டும். உணவு சமைப்பதிலும் உணவை நாங்கள் பகிரும் பொழுதும் உணவு விரைவாக பழுதடையக்கூடிய வாய்ப்பும் அல்லது பழுதான நீரிலே தயாரிக்கப்பட்டால் பல்வேறுபட்ட நோய்களை உண்டாக்கக்கூடிய குடல் சார்ந்த வயிற்றுப்போக்கு, வாந்தி பேதி அல்லது சத்தி போன்ற சில நோய்களை உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதன் காரணமாக நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார் போன்றவருக்கு இந்த ஆகார அளித்தலிலே சுத்தத்தை பேணிக்கொள்வதும் அதில் கவனமாக இருப்பதும் மிக முக்கியமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் ஒருவருக்கு இந்த நோய் தொற்றிவிட்டால் அது மிக விரைவாக ஏனையோருக்கும் பரவக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதனால் நாங்கள் மிக கவனமாக இந்த விடயத்திலே ஈடுபட வேண்டும். பொதுவாக உணவு சமைப்பதிலும் பொதுவாக பானங்கள் நாங்கள் வழங்குவதிலும் கூட இந்த விடயத்தை கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறந்தது என்று நினைக்கிறேன். அதுபோல பணியிலே ஈடுபடக்கூடியவர்கள் தங்களுக்கு இந்த நோய் தொற்று இருப்பதை அறிந்தால் உடனடியாக பணியிலிருந்து தாங்கள் விலகி அவர்கள் உடனடியாக மருத்துவத்தை செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்களின் ஊடாக ஏனையவர்களுக்கு பரவுவதோடு இந்த வியாதிகளின் காரணமாக அவர்களும் பாதிக்கப்படக்கூடும். இன்னும் இந்த வயிற்றுப்போக்கு, வாந்தி பேதி போன்றவை தான் வெள்ளத்திலே மிக முக்கியமாக பரவக்கூடிய நோய்களாக இருப்பதால், ஏனென்றால் சாக்கடை நீர் அல்லது வடிகால் நீர், அதுபோன்று டாய்லெட் பிட்டுகளிலே இருக்கக்கூடிய எல்லா நீரும் இப்பொழுது கலந்து வெள்ளில வெள்ள நீரோடு எல்லா இடத்திலும் பரவி இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே ஹெப்படைட்டிஸ் சி போன்ற வியாதிகள், அதுபோல வ வாந்தி பேதி, வயிற்றுப்போக்கு, சத்தி போன்ற வியாதிகள் இலகுவாக தொற்றக்கூடும். அதுபோல இந்த வியாதிகள் மிக இலகுவாக தொற்றக்கூடும். எங்கள் கைகளிலோ அல்லது நாங்கள் பாவிக்கிற ஒரு உபகரணத்தில் இருக்கக்கூடிய இந்த கிருமிகள் மிக இலகுவாக ஏனையோருக்கு பரவக்கூடியதாக இருப்பதால் இவ்வாறான ஆரம்ப அடையாளங்கள் காணுகின்ற பொழுதே உடனடியான நிவாரணத்தை செய்துகின்ற பொழுது அந்த நோயிலிருந்து நாங்கள் தப்பிக்கொள்ள முடியும். இதற்கு சுகாதார வைத்திய அதிகாரிகள், வைத்தியசாலை வைத்தியர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். அதுபோல மிக முக்கியமான விடயம், நீரிலே அதிகமாக நாங்கள் பரிமாறுகின்ற பொழுது, அதிக நேரம் நீரிலே நிற்கின்ற பொழுது தோல் வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இந்த சரும வியாதிகளுக்கு அதிக நேரம் நீரிலே நின்று கால் அப்படியே இலகுவான ஒரு சூழலிலே தோட்கள் மென்மையாக இருக்கின்ற நிலைமையிலே சில புழுக்கள், அதுபோல சில கிருமி தொற்று அல்லது சொறி சிரங்கு போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இவ்வாறான நிலைமையிலே இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய கால்களை அலிகளை உதட்டி தொடர் துடைத்து கொண்டு இந்த பணிகளில் ஈடுபடுவது, முடிந்த அளவு பாதுகாப்பான காலுறைகளை அணிந்து கொள்வது சிறப்பாக இருக்கும். இதனையும் வீட்டிலே உள்ளவர்களும் சரி, வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களும் சரி, அதுபோல <clears throat> பணியாளர்களும் சரி, இதில் கவனமாக இருக்க வேண்டும். தோல் சிரங்குகள் ஏற்படுகின்ற பொழுது சில வியாதிகள், சில கிருமிகளின் தாக்கங்கள் நீண்ட நாளைக்கு பெரிய அவஸ்தைகளை உண்டாக்கும். எனவே அவற்றிலிருந்தும் நாங்கள் முடிந்த அளவு பாதுகாப்பாக இருப்பது மிகச் சிறப்பானது. அதுபோல நமது பிராந்தியங்களிலே இப்பொழுது அதிகரித்த சீனி நோயாளர்கள் காணப்படுகிறார்கள். அவர்களுடைய கால்களிலே புண்கள் உள்ளவர்கள் அல்லது புண்கள் வரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எனவே அவர்களும் இந்த விடயத்திலே கொஞ்சம் கவனமாக சரியான இடத்திலே அவர்கள் அவர்களுக்குரிய அடைக்கலங்கள் வழங்கப்பட்டு அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் இந்த வியாதியின் காரணமாக அதிகரித்த புண் பரம்பல் ஏற்பட்டு அது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். அதுபோல முக்கியமாக சிறார்களையும் குழந்தைகளையும் அதுபோல தாய்மார், கர்ப்பிணி தாய்மாரையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு முக்கிய பொறுப்பு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் கர்ப்பிணி தாய்மாருடைய உடல் வெப்பநிலை அதிக குளிரின் காரணமாக ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் காரணமாக அவர்களுக்கு நோய்கள் தொற்றக்கூடிய அல்லது இலகுவாக அவர்கள் நோயாளியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே கர்ப்பிணி தாய்மார்களுக்கு செய்யப்பட்டிருக்க ஏற்பாடுகளை எம்ஓஹெச்சோடு கதைத்து நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடியவர்கள் வைத்தியசாலையில் சென்று அட்மிட் ஆகி இருப்பது ஒரு பாதுகாப்பான விடயமாகும். அதற்குரிய ஏற்பாடுகள் சுகாதார அமைச்சு செய்திருக்கிறது. அதுபோல போக்குவரத்து தடைப்படக்கூடிய இடங்களிலே இருப்பவர்களும் கூட அந்த விடயத்தை ஒரு முன்னேற்பாடாக வைத்தியசாலைகளுக்கு சென்று நிறை மாத கர்ப்பிணிகள் அல்லது முன்னர் பிள்ளை பெறுகின்ற போது வேறு பிரச்சனைகள் இருந்தவர்கள், பிள்ளை பேறு சீசரினூடாக பெற்றவர்கள், அதுபோல ஃபிட்ஸ் ப்ரெஷர் போன்ற வருத்தங்கள் இருந்தவர்கள் ஒரு முன்னேற்பாடாக வைத்தியசாலைகளில் சென்று அதனை அவர்கள் அட்மிட் ஆகி இருப்பது சால சிறந்தது. அதுபோல சிசுக்கள், சிறார்கள் போன்றவர்கள் மிக கவனமாக இந்த நேரத்தில் கையாளப்பட வேண்டும். காய்ச்சல் அல்லது தலையிடி, சளி போன்றவை தொற்றுகின்ற பொழுது வைரஸ் காய்ச்சல்கள் மிக வேகமாக தொற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறான ஒரு சூழலிலே மருத்துவ தேவைகளையும் நிறைவேற்ற முடியாத ஒரு இக்கட்டான சூழலிலே நாங்கள் பாரிய பிரச்சனைகளை முகம் கொடுக்க நேரிடும். எனவே இந்த சிறுவர்களையும் குழந்தைகளையும் வயோதிபர்களையும் கர்ப்பிணி தாய்மார்களையும் கொஞ்சம் கவனமாக சுகாதாரத்துறையினரோடு சேர்ந்து கையாள்வது மிகச் சிறப்பாக அமையும். அதுபோல நாங்கள் சமையலுக்கு பாவிக்கக்கூடிய நீர், பொதுவாக எங்களுடைய நீர்வளங்கள் திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற நீர் கொஞ்சம் சுத்தமாக இருந்தாலும் கூட பாவனையின் போது அது கெட்டுவிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீர் பாவனையை பாவிக்கின்ற பொழுது முடிந்த அளவு கொதிக்க வைத்து பாவிப்பதும் அல்லது பொது இடங்களிலே பாவிப்பதை விடுத்து எங்களுடைய டெப் வாட்டரை பாவிப்பதும் சிறப்பாக அமையும். பணியாளர்கள் கூட தாங்கள் அவ்வாறான மீட்பு பணிக்கு செய்கின்ற பொழுது தங்களோடு நீரை எடுத்து செல்வது மிகச் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் தங்களை தியாகத்தோடு பல பணிகளை விட்டு விட்டு இப்போ மீட்பு பணியில் ஏற்படக்கூடிய அரசு உத்தியோகத்தர்களாயினும் அல்லது பொது தொண்டர்களாயினும் தங்களையும் பாதுகாத்துக் கொள்வது மிகச் சிறப்பாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் அவர்கள் நோயாளியாகின்ற பொழுது இந்த மீட்பு பணிகள் பாதிப்புக்கு உட்படக்கூடும். அதுபோல சுகாதார பல இடங்களிலே நாங்கள் எங்களுடைய பிராந்தியங்களிலே பல இடங்களிலே கிணறுகள் இருக்கின்றன. கிணறுகள், உயர்ந்த சுவருள்ள கிணறுகள், தாழ்ந்த சுவருள்ள கிணறுகள் இருக்கின்றன. எனவே இந்த விடயங்களை அறிந்தவர்கள் அந்த சுவர்கள் அந்த கிணறுகளிலிருந்து சிறுவர்களையும் வயோதிபர்களையும் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் அவர் அறிந்து விடாமல் கிணறுகளிலே விழக்கூடிய வாய்ப்பு இருப்பதன் காரணமாக இந்த விடயத்திலும் பணியாளர்கள் ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்துக்கொள்வது சிறப்பாக இருக்கும். அதுபோல உணவு விடயத்திலும் அதிக கவனம் எடுக்க வேண்டியிருக்கிறது. உணவு தயாரிப்பின் போது மிக சுகாதார முறைகளை பாவிப்பதோடு உணவுகளை நாங்கள் அன்றன்று பாவிக்கக்கூடிய சமைத்த உணவுகளை பரிமாறுகின்ற பொழுது சுத்தமான நீர் மற்றும் சுத்தமான நடைமுறைகளை கையாள வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் உணவு மிக விரைவாக பழுதடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுட சுட பேக் பண்ணக்கூடிய உணவுகள் மிக விரைவாக பழுதடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நாங்கள் பாவிக்கக்கூடிய அந்த லஞ்ச் ஷீட் போன்றவை உணவுகளின் அந்த சூட்டை உள்ளுக்குள் தாங்கி ஈரப்பதனை உண்டாக்குவதன் காரணமாக உணவுகள் விரைவாக பழுதாகக்கூடும். அதுபோல தேங்காய் சம்பல், பருப்பு போன்றவை இலகுவாக பழுதடையக்கூடியதும் மிக மோசமான கிருமிகளை கடத்தக்கூடியதுமாக இருப்பதன் காரணமாக அந்த விடயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது சால சிறந்ததாகும். இன்னும் இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளப்பெருக்கு இன்ஷா அல்லாஹ் விரைவில் சரியாகும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய சூழலிலே நாங்கள் எல்லோரும் இந்த வெள்ளப்பெருக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான எங்கள் பிரார்த்தனையோடு இந்த தொண்டர்களுக்கும் இதில் ஈடுபடக்கூடிய பணியாளர்களுக்கும் நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். அதுபோல ஃபெமிலியிலே இருக்கக்கூடிய எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட தலைமையின் கீழ் இந்த விடயங்களை சரியாக கையாள்வதாக இருந்தால் இவ்வா இவ்வாறான ஒரு ஆபத்தான சுகாதார சீடுகளிலிருந்து பாதுகாக்க முடியும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.